எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம சிந்தனை பெட்டகத்துல நிஜத்தின் இருள் கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். இந்த கதை முழுக்க முழுக்க கற்பனையா எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையில வரக்கூடிய பெயர், கதாபாத்திரம், நிகழ்வு, இதுல வரக்கூடிய எந்த விதமான விஷயமும் யாரையும் எதற்காகவும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டது கிடையாது. நிஜத்தின் இருள் கதை ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதையாகும். கையை கட்டி பயத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய மகேஷுமே லட்சுமணனுமே இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் கையில லத்தியை வச்சுக்கிட்டு ஏதோ பயமுறுத்துற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாரு. சார், அந்த பொம்பளை எங்கிட்ட கடன் வாங்கினது அப்படிங்கும்போது டக்குன்னு முறைச்சு இன்ஸ்பெக்டரை பார்த்த லட்சுமண, சாரி சார், அந்த அம்மா எங்கிட்ட கடன் வாங்கினது உண்மைதான் சார். அவன் புருஷன் ஏதோ தொழிலுக்காக வாங்குச்சு சார். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க சார். ஆனா கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அம்மா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு சார். நானும் அதை வாங்கிட்டேன் சார். எங்கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா வாங்கியிருந்தாங்க சார். இப்ப கடைசிக்கு ஒரு ஐம்பதாயிரம் தான் நிக்குது சார். அதனால நான் அந்த அம்மா வீட்டு பக்கம் எட்டி கூட பாக்குறதே இல்லை சார். சொல்லி முடிக்கும் பொழுதே மகேஷ், சார் எங்கிட்ட ஒரு அஞ்சு இருந்துச்சு சார். அந்த அம்மா மூணு கொடுத்துருச்சு சார். மிச்சம் ரெண்டு கொடுக்கணும். கரெக்டா வட்டி கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த ஒரு மூணு வாரமா அது எதுவுமே கொடுக்கல சார். அதனால நான் வீட்டுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கேட்டேன் சார். கேட்டையா கத்துனியா சார்? பொறுமையாக தான் சார் கேட்டேன். மூணு வாரமாக ஃபோனில் கேட்டுட்டு இருந்தேன் சார். அந்த அம்மா சரியாக பதில் சொல்லாதனால தான் சார் வீட்டுக்கு வந்தேன். இல்லைன்னா கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே இன்ஸ்பெக்டர் எந்திரிச்சு லத்திய ஒரு ஓரமாக தான் டேபிளை சாய்ச்சி வச்சுட்டு, ஒரு மனுஷன் கஷ்டத்துக்கு தேவைப்படும் போது கடனை வாங்குறது சரிதான், அதுக்கு ஏதோ ஊ பண்ண அவங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நியாய வட்டி போட்டா கூட பிரச்சனை கிடையாது. அநியாயத்துக்கு இஷ்டத்துக்கு வட்டி போட்டு கொடுக்குறியே, ஒரு வாரத்துக்கு அந்த குடும்பம் சம்பாதிக்கிற காசை உனக்கு வட்டி கொடுத்துட்டு சோத்துக்கு என்னையா பண்ணும்? இங்க வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஸ்பீடு வட்டி, ஆட்டோ வட்டி, மீட்டர் வட்டின்னு அதுக்கு கட்ட இதுக்கு கட்டுன்னு அந்த குடும்பம் என்னென்னமோ படாத பாடு பட்டுட்டு இருக்குது. தேவையில்லாம எத்தனை உசுர் போச்சு. கந்து வட்டியோட தொல்லை தாங்காம எத்தனை பேர் சூசைட் பண்ணிருக்கிறாங்க. எத்தவைங்க சம்பாதிக்கும் பொழுது மனசு நிம்மதி இல்லாம சம்பாதிக்கிறாங்க. நீ ரெண்டு பேரும் இங்கேயே நில்லு, என்கொயரி இருக்குது. சார் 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 இல்லை சார், நான் அப்படியெல்லாம் இல்லை சார், இனிமேல் நான் நியாய வட்டியே வாங்குறேன் சார். ஓரமா நில்லையா அப்படின்னு சொல்லும் பொழுதே எஸ்ஐ அங்கிருந்து ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டார. எஸ்ஐக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் தன்னோட பிளேஸ்ல போய் உட்கார்றாரு. டேபிள்ல போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து உட்கார்ந்து தன்னோட அந்த ஃபைலை ஓபன் பண்ணி காட்டுறாரு. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் மட்டும் தான் கிடைச்சிச்சா? Postmortem report sir, postmortem report doctor Rudra பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் நம்மள அப்புறமா வந்து வாங்கிக்க சொன்னாரு. எத்தனை மணிக்கு வர சொன்னாரு? ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வர சொன்னாரு. சரி, நாமளே நேரடியாக போயிடலாம். இல்லை சார், நான் வேணா போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை, நான் ருத்ராட்ட வந்து பேசுறேன். ஆல்ரெடி வேற ஒரு கேஸ்ல ருத்ரா கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்க வேண்டியது இருந்துச்சு. அது பெண்டிங்ல நிக்குது. அந்த கேஸ் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கிடைச்சு அப்படின்னா சீக்கிரமா அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அதனால நானும் வரேன். சரி சார். சரி, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க?
சார், ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பிரகாரம் பார்க்கும் பொழுது முரளி நம்ம கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த அம்மா அந்த ரெண்டு பசங்களை கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தானும் சூசைட் பண்ணிருக்கணும். என்ன நடந்திருக்குன்னா சார், அன்னைக்கு ஈவினிங் ஒரு நாலரை அஞ்சு மணி இருக்கும். அப்போ ஸ்கூல்ல இருந்து வந்த பசங்க ரெண்டு பேருமே தங்களோட பேக்கை கொண்டாந்து வீட்டுக்குள்ள வச்சுட்டு அம்மாவை தேடுறாங்க. அம்மா சாந்தி வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல நின்னுகிட்டு ஏதோ யோசிச்சுட்டு நிக்கிறா. சாந்தி யோசிச்சுட்டு நிற்கும் பொழுது பின்னாடி வந்த பசங்க ரெண்டு பேரும் பேன்னு பயப்படுத்த திரும்பி பார்த்தவளோட முகத்துல எந்த விதமான உணர்ச்சியும் இல்லை. மா, என்னாச்சு, ஏன் இப்படி நிக்கிற? என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது? பசிக்குது, வாமா சாப்பிடலாம். கண்ணு சாப்பிடலாம், ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க போங்க. சரிம்மா சொல்லிட்டு பசங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போக சாந்தி தான் கொல்லப்புறத்துல இருக்கிற அந்த இரும்பு கம்பியை கையில எடுக்கிறா. இரும்பு கம்பியை கையில எடுத்தவ மெல்ல மெல்ல நடந்து தன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா கதவுகளையும் சாத்த ஆரம்பிக்கிறா. பையன் வேற ஒரு ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க, பொண்ணு அந்த ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறா. கதவையெல்லாம் சாத்தினதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு மணி வாக்குல அந்த கதவுக்கு தட்டி உள்ள போறா சாந்தி. இப்ப பையனையும் அதே ரூமுக்கு வர சொல்லி தன்னோட ரூம்ல நிக்க வச்சு சாந்தி பேசுறா. நான் சொல்ல போறது ரெண்டு பேரும் கேட்பீங்களா? கேப்பம்மா. இப்ப அம்மா என்ன பண்ணாலும் நீங்க ரெண்டு பேரும் அதை பொறுத்துக்கணும். ஆ சரிம்மா. அதுக்கப்புறம் சாந்தி தான் கையாலேயே ரெண்டு பசங்களையும் தான் கையால அந்த கம்பியை வச்சு கழுத்தறுத்து கொன்னுட்டு அந்த கம்பியை தூக்கி போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய கயித்தை எடுத்து அந்த ஃபேன்ல போட்டு தானும் தூக்குல தொங்கிடுறா. இதுதான் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் சார். ஸோ அப்போ ஃபாரன்சிக் ரிப்போர்ட் பிரகாரம் அந்த ரூம்ல வேற யாருடைய கைரேகையும் இல்லை. இல்லை சார், அந்த ரூம்ல வேற யார் கைரேகையும் இல்லை. அங்கிருந்து கிடைச்ச ஒரு சில பொருட்கள், முடி இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அது சாந்தியோட தான் அவங்க பொண்ணு பையனோட தான் இருக்கு. ஈவன் அவங்க ஹஸ்பண்ட் கூட கிடையாது. அவர் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்கு முன்னாடியே போயிட்டார்ல, அதனால அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை சார். ஸோ கடன் தொல்லையினால சாந்தி தான் பசங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்னுட்டு தானும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இதான் இந்த கேஸ் இல்லையா? ஆமா சார். பேசிட்டு இருக்கும் பொழுதே பக்கத்துல நின்றுக்கூடிய அச்சுமனையும் மகேஷையும் பார்க்க ரெண்டு பேரோட மூஞ்சிக்குள்ளேயும் இப்ப இன்னும் பயம் அரண்டுகிட்டு போயிட்டு இருக்குது. டக்குன்னு சரி அவங்க ஹஸ்பண்டோட டீட்டெயில் கேட்டிருந்தனே சார், அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அவர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாரு. எப்படி இன்னைக்கு நைட்டு நம்ம ஊருக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் போய் நேரில் என்கொயரி பண்ணிக்கலாம் சார். நீங்க கேட்ட மாதிரி அவருடைய கம்ப்ளீட் டீட்டெயில் எடுத்த சார். சொன்ன டீட்டெயிலாம் உண்மைதான். அவர் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே இங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஒன்றரை மாசம் அங்கதான் இருந்திருக்காரு. அவர் டெய்லி தன்னோட நோட்ல சைன் பண்ணியிருந்திருக்கிறாரு. அங்க இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது. அவர் ஒன்றரை மாசம் அங்க இருந்து சாப் அங்க வேலை செஞ்சதுக்கான எல்லா டாக்குமெண்ட் நமக்கு அனுப்பிட்டாங்க. அவருடைய டிரான்ஸ்போர்ட், அவரோட ஆதார், அவருடைய பேனு, மொபைல் நம்பர் எல்லாமே கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டேன். இவங்க சாந்தியோட நம்பரை செக் பண்ணி பார்த்தேன் சார். டெய்லி நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் காட்ட சாந்திக்கு அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி பேசுறாரு. நைன் தேர்ட்டி காட்ட பசங்ககிட்ட வீடியோ கால் பேசுறாரு. அதுக்கான எல்லா விதமான விஷயங்களும் டாக்குமெண்ட்டும் நான் ரெடி பண்ணிட்டேன் சார். ஸோ இதுல சாந்தியோட கணவன் சேகரை டவுட் பண்ணல, எந்த விதமான சம்மந்தம் இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாம முரளி சொன்னதை வச்சு பார்க்கும்பொழுது it's completely suicide case sir. And our husband கால் பண்ண not reachable இருந்துச்சு. ஒருவேளை அவர் வந்து இந்த கேஸ்ல யாராவது கொலை பண்ணாங்கன்னு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நம்ம இனி இன்டெப்தா போகணும் சார். இல்லை அப்படின்னா நாம் இதை சூசைட் கேஸ்னு க்ளோஸ் பண்ணிடலாம் சார், டாக்குமெண்ட் பக்கா இருக்குது சார். சரி, அப்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போய் சார், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் மட்டும் என்ன வந்துட போகுது? முரளி சொன்ன விஷயங்களை தவிர்த்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். பட் அதுவும் முரளி சொன்ன விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நாம் ஒரு டாக்குமெண்டேஷனுக்காக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வாங்கணும் தான் சார். அதனால நம்ம போய் வாங்கிடலாம். நான் கூட இல்லை இல்லை இருக்கட்டும், நாம் ரெண்டு பேருமே போய் வாங்கலாம். இந்த கேஸ் இப்போதைக்கு சூசைட் மாதிரி இருக்கு இல்லையா சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு பேர்த்தையும் பார்க்க, சார் சார் நிஜமாலுமே எங்கள் ரெண்டு பேத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை சார். நான் ஒரே ஒரு வாட்டி தான் சார் வீட்டுக்கு முன்னாடி வந்து பேசினேன், எனக்கு அது சம்மந்தமே கிடையாது சார். சார் இவனாவது வீட்டுக்கு முன்னாடி வந்து பேசினா சார், நான் அது கூட இல்லை சார். எனக்கு அந்த அம்மா இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் பணம் தந்துடுவாங்க நம்பிக்கையில் இருந்தேன் சார். இப்போ பணமும் போச்சு, கேஸ் ஆயிடுச்சு சார். சார் இவனாவது சொந்தமாக வச்சிருக்கா சார், நான் மாமனார் காசுல வச்சிருக்கேன் சார். ரெண்டு பேரும் வாயை மூடுங்க, நான் வர்ற வரைக்கும் ரெண்டு பேரும் இங்கிருந்து நகரக்கூடாது என்ன சார். சார் எங்க மேல சந்தேகப்படாதீங்க சார், வாயை மூடுங்கன்னு சொன்னேன். சொன்ன இன்ஸ்பெக்டர் எந்திரிச்சு எஸ்ஐ கூட்டிட்டு வெளியில வராரு. கான்ஸ்டபிளை பார்த்து ரெண்டு பேர்த்தையும் இன்னொரு ஒன் ஹவர் டூ ஹவர் இங்கேயே வச்சிருந்துட்டு ஃபுல் டீட்டெயில் வாங்கிட்டு போக சொல்லுங்க. ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, போனால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும். எல்லா ப்ரொசீஜரையும் ரெகுலராக சொல்லி அதுக்கப்புறமா அனுப்புங்க, உடனே அனுப்ப வேண்டாம். ஓகே சார், கொஞ்சம் பயப்படுத்தி வைங்க, அநியாயம் பண்ணிட்டு இருக்கானுங்கல்ல. சரி சார் சொல்லிட்டு ஜீப் ஏறி இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் கிளம்புறாங்க. அந்த சாயங்கால நேரம் ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சந்தில சைக்கிள் நின்றுக்கூடிய பையன் அந்த வீட்டை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். டேய் வாடா போயிடலாம், போலீஸ் அங்கெல்லாம் உள்ள ரவுண்ட் அப் பண்ணி வச்சிருக்காங்கடா, அது ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியான்னு சொல்லி ரிப்பன்லாம் கட்டியிருக்கிறாங்கடா, நம்ம போயிடலாம்டா ப்ளீஸ்டா, இருடா இருடா பார்க்கலாம் இருடா. டேய் லூசு மாதிரி பண்ணாதடா, ஏற்கனவே பல பிரச்சனை போயிட்டு இருக்குது, இதுல தேவையில்லாம நீ எங்க போய் நின்ன சத்தியமா அவ்வளவுதான் நம்ம மாட்டிக்குவோம். டியூஷன் வாத்தியாருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு, வாடா நம்ம போயிடலாம். டேய் சும்மா இருடா. டேய் மச்சான், உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏற்கனவே செம்ம பிரச்சனை. நீ பண்ணது டியூஷன் வாத்தியாருக்கு தெரிஞ்சு அவர் ரெண்டு வாட்டி வார்ன் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ அந்த பொண்ணை நடு ரோட்ல ரெண்டு வாட்டி பிரச்சனை பண்ணுன. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிருக்குது, இதுல நம்ம மட்டும் மாட்டணும், உங்கூட சேர்ந்து நானும் நீயும் உள்ள போக வேண்டியதுதான், ஒழுங்கா வந்துரு. டேய் என்னாச்சு ஏதாச்சும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் பொழுதே அந்த வழியா ஒருத்தங்க கிராஸ் பண்றாங்க. என்னப்பா என்ன இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? இல்ல சார் ஒண்ணும் இல்ல. இங்கெல்லாம் நிக்க கூடாது, அங்க பாத்துல அந்த வீட்டுல என்ன ஆச்சு அப்படின்னு. சார் சார் தெரியும் சார். என்ன சார் ஆச்சு? ஊர் முழுக்க விஷயம் பரவி கிடக்குதே, உனக்கு தெரியாதா? சார் தெரியும் சார். இல்ல சார் அந்த பொண்ணு நாங்க படிக்கிற டியூஷன் அப்படின்னு அந்த பையன் சொல்ல போக பக்கத்துல இருக்கிறவன் டெடி சும்மாடா சும்மாடா. ஓ அந்த டியூஷன் வாத்தியார் ஒருத்தர் வந்தாரே, அவர் டியூஷன் தான் நீயும் படிக்கிறியா? ஆமா சார். ஏப்பா அந்த புள்ள எவ்வளவு நல்ல புள்ள, அவங்க அம்மா வாரு எங்கேயோ வாங்கின கடனுக்காக ரெண்டு பிள்ளைகளை கொன்னுட்டு தானும் செத்து போயிடுச்சு.
ஏன் எப்படிப்பட்ட பிரச்சனை பாரு, இந்த காலத்துல எப்ப வேணாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடக்குது. ஆனா நல்லா தானே சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. முன்னாடி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கடன் பட்டுட்டு இருந்தாங்க. புருஷன் அங்க போனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி இங்க நல்லா தானே சம்பளத்துக்கு போய் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கூட வந்த ஒருத்தர் கூட போக இந்த பசங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி பார்த்து, டேய் நமக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நம்ம போயிடலாம். நீ அந்த பிள்ளைகிட்ட வம்பிழுத்தது, நீ அந்த பிள்ளைகிட்ட சொன்ன விஷயம் எதுவுமே அவங்க வீட்டுக்கு தெரியாது போல, கடன் பிரச்சனை தான் இறந்துருக்குறாங்க, நம்ம கிளம்பிடுவா சொல்லிட்டு அந்த பசங்க சைக்கிள் எடுத்துக்கிட்டு வேகமா போறாங்க. பேசின பெரியவர் பேசிக்கிட்டே போறாரு. அங்க ஆப்போசிட்ல வந்த ஒருத்திங்க, என்னங்க புலம்பிட்டு போறீங்க, நம்ம சாந்திய பத்தி தான், டெய்லி காலைல வேலைக்கு போறப்ப என் கடையை தாண்டி தான் போகும், நல்லா ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு தலையை சீவிக்கிட்டு பசங்களுக்கு சோத்தாக்கி கொடுத்துட்டு வெக்கு வெக்குன்னு போகு. நான் நினைச்சேன் இந்த புள்ளையெல்லாம் ஊட்ட ஊட்ட வெளியில வராத புள்ள புருஷ வச்ச கடனுக்காக எப்படியெல்லாம் போய் சம்பாரிச்சு மாங்கு மாங்குன்னு கடன் அடைச்சிட்டு இருக்குது அப்படின்னு. உம் இந்த ஆறு மாச காலமா அந்த புள்ள போன சம்பளத்துல தான் இந்த வீடு ஏங்கிட்டு இருந்துச்சு. இப்ப பாரு, இந்த கடைசி நிமிஷம் அந்த புள்ள கொஞ்சோண்டு கடனை கட்ட வேண்டியது இருந்திருக்குது. ஆனா அதுக்குள்ள இப்படி பண்ணிருச்சு. ஏன் தான் இப்படி பண்ணுதான்? அதானுங்களே, சாந்தி சோத்துக்கே இல்லாதப்ப கூட இப்படி பண்ணல, கடன்லாம் தீர போற நேரத்துல இப்படி பண்ணுது, ஏன் தான் இப்படி பண்ணிக்கிச்சோ? சரி, என்ன நடந்துச்சுன்னு நமக்கு என்ன தெரியும். ஊருக்குள்ள இப்படி மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாந்தியோட குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்தவங்க தான். அப்பெல்லாம் கூட எதுவுமே பண்ணிக்காதவ இப்போ ஓரளவுக்கு மேல வந்துட்டு இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டாங்கிற கேள்வி எல்லாருடைய மனசுல இருந்துச்சு. இந்த விசாரணைக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் மனசுலயுமே எஸ்ஐ மனசுலயும் இருந்துச்சு. ருத்ரா கையை கழுவிட்டு வந்து டேபிள்ல உட்கார ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரும் சப் இன்ஸ்பெக்டரும் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஏதாவது தெரியுதா? சிரிச்சுக்கிட்டே கேட்ட ருத்ராவை பார்த்து, டாக்டர் எப்படி தெரியாம இருக்கும், உங்களை விட நாங்க தானே அதிகமான ரிப்போர்ட் படிச்சுட்டு இருக்கிறோம், அதனால எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. ஆனா இன்ஸ்பெக்டர், நானே உங்களை வர சொல்லான் இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. எஸ்ஐயும் நீங்களும் இருக்கிறது நல்லதுன்னு தோணுச்சு. சொல்லுங்க டாக்டர். நாங்க பார்த்த வரைக்கும் இந்த கேஸ் சூசைட் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல முரளி கொடுத்தது பிரகாரம் அந்த அம்மா தன்னோட கையால அந்த கூர்மையான பொருளை வச்சு பசங்க ரெண்டு பேர்த்தோட கழுத்தையும் அறுத்து அதுக்கப்புறமா இறந்துருக்காங்க. அதை வச்சு மட்டும் நாங்க முடிவு பண்ணல டாக்டர். அந்த ரெண்டு பசங்களும் அவங்க அம்மாவை எக்காரணத்தை கண்டும் அப்போஸ் பண்ணல. அவங்க எந்த அப்போஸும் பண்ணாதது அவங்க அம்மாவோட முடிவை ஏத்துக்கிட்ட மாதிரி அப்படின்னு இருக்கு. இன்னொன்னு, அவங்க மூணு பேர்த்தோட உடம்புலயுமே எந்த விதமான ஒரு காயங்களும் கீறல்களும் எதுவுமே கிடையாது. அவங்க மூணு பேரும் விருப்பப்பட்டு தான் இதை பண்ணியிருக்கிறதுக்கான அடையாளங்கள் தெரியுது. அண்ட் அந்த பசங்களோட உடம்புலையுமே அந்த அம்மாவோட உடம்புலயும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அவங்க மூணு பேர்த்தினுடைய கைரேகை மட்டும்தான் இருக்கே தவிர எக்ஸ்ட்ரா யாருடைய கைரேகையும் இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் கூட யாருடைய கைரேகையும் எந்த தடயங்களும் என்னால் எடுக்க முடியல. ஸோ அதனால அந்த கேஸு தற்கொலை அப்படின்னு தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நீங்க சொல்றதை வச்சு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிடுவோம். சிரிச்ச ருத்ரா, இன்ஸ்பெக்டர் நான் அதுக்காக தான் உங்களை வர சொன்னேன். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல நீங்க சொன்ன எல்லாமே இருக்கு.
அவங்க ரெண்டு பேர்த்தோட உடம்பு, அந்த அம்மாவோட உடம்புல இருந்த கைரேகை, இது எல்லாமே அந்த அம்மாவோட தான், அந்த பசங்களோட தான். அண்டு அழுத்தம் கொடுக்கும் பொழுது பசங்க எந்த விதமான அப்போஸும் பண்ணலை, பசங்க இதை ஏற்றுக்கிட்டாங்க. அண்டு அவங்களுடைய இறப்பு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குது. எல்லாமே ஓகே தான். அந்த ரெண்டு பசங்களை பற்றி நீங்கள் சொன்ன விஷயங்கள் உண்மை. பட் நீங்கள் அந்த அம்மா பற்றி சொன்னீங்க இல்லையா, அதில் மட்டும் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. என்ன சொல்கிறீங்க டாக்டர்? சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே அந்த சீட்டில் ரொம்ப ஆர்வமாக எந்திரிச்சு உட்காடுறாங்க. ஆமாம், அந்த அம்மாவை கம்ப்ளீட்டாக நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். அவங்களோட ஹேண்டில் அவங்களே தான் அந்த தூக்க போட்டு அவங்களே தான் தூக்க மாட்டியிருக்காங்க. ஸோ செல்ஃபாக தான் பண்ணியிருக்காங்க. பட் அந்த பசங்களை கத்தியை வச்சு, அதாவது அந்த கூர்மையான பொருளை வச்சு கொன்னாங்க இல்லையா, அந்தப்போ அவங்களோட கை மேலே இன்னொரு கை அழுத்தம் கொடுத்ததற்கான ஒரு சில அடையாளங்கள் இருக்குது. சார் அதில் ஏதாவது ரேகை அந்த மாதிரி? நோ நோ நோ, அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட்டு இது ஒரு கேஸ். வழக்கமாக க்ளவுஸ் போட்டுட்டு நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கறக்காக நாங்கள் போஸ்ட்மார்ட்டத்தில் இன்னொரு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அதாவது அவங்களோட டெப்த்து, அவங்களோட ஆழம் ஒருத்தரை அழுத்தும் பொழுது எப்படி இருக்குங்கிறதுக்கு நாங்கள் மைனூட்டாக பார்ப்போம். இந்த கேஸில் எஸ்பெஷலி அந்த அம்மா தான் ரெண்டு பசங்களையும் கையை வச்சு அமர்த்துனாங்க அப்படின்னு மைனூட்டாக நீங்கள் சொன்னதுனால டெப்த்தாக நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த அம்மாவோட கையில் இன்னொரு கை, எந்த ரேகைங்களையும் பதியாத ஒரு கை, இல்லை எந்த ரேகையும் பதிக்காத ஏதோ ஒன்று அவங்கள அந்த மாதிரி அழுத்த தூண்டி இருக்குது. ஸோ இன்ஸ்பெக்டர், என்னுடைய நாலேஜுக்கு பார்க்கும் பொழுது கொலை அப்படிங்கிறது கத்தி எடுத்து அவங்க பண்ணுறது இருக்கு, இன்னொன்று மைண்டாலேயே அவங்கள கொல்றது இருக்கு, இன்னொன்று நீங்களா சாகுறீங்களா இல்லை நானா கொல்லட்டுமான்னு பிளாக்மெயில் பண்ணி கொல்றது இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் மூணாவது வகையா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சொன்னதுக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் யோசிக்கிறாரு. டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி அந்த அம்மாவோட கையில வேற ஏதாவது ஒரு அழுத்தம் போயிருக்குது அப்படின்னா நீங்க சொன்ன லாஸ்ட் கேட்டகரி இருக்கலாம். யாராவது ஒருத்தர் அந்த அம்மாவை தான் பசங்களை கொன்னுட்டு தானும் சூசைட் பண்றதுக்கு தூண்ட செஞ்சிருக்கலாம். அப்போ இது தற்கொலை இல்லையா, கொலையா டாக்டர்? மேபி கொலையா இருக்கலாம், நீங்க விசாரிச்சு பாருங்க. அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?